அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காணொளியில் இந்த காவிரி ஆற்று படுகையில் உள்ள கும்பகோணம், சீர்காழி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் தற்பொழுது சோழர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள், வரலாறுகள் நம்மிடையே உள்ளன. அதற்கு முன்பொழுது புராணங்கள் அடிப்படையிலும் இலக்கியங்கள் அடிப்படையிலும் கொண்டுதான் அறிய வேண்டியிருக்கிறது. எனவே அத்தகைய வரலாற்றை நாம் அறிய வேண்டும் என்றால் இந்த பழையாறை என்ற பழமையான சோழர்களின் ஊரை கொண்டுதான் அறிய முடியும். சோழர்கள் ஐந்து தலைநகர்கள் இது ஒன்றாக விளங்கியது. பல்லவர்களின் கீழ் சோழர்கள் அடங்கியிருந்த காலத்தில் இதுதான் இங்குத்தான் வாழ்ந்தனர். பின்னாளில் சோழர்கள் தலை தூக்கிய பின் அவர்களின் இரண்டாவது தலைநகரமாக இது மாறியது. முதலாம் ராஜராஜ சோழன் காலம் வரை பழையாறை என்று அழைக்கப்பட்டு இந்த நகரம் ராஜேந்திர சோழன் காலம் முடிக்கொண்ட சோழபுரம் என்று சிறப்பு பெயர் பெற்றது. இங்குதான் விஜயாலய சோழன் இருந்த வசித்து வந்தார். அவருக்கு பிறகு வந்த சுந்தர சோழன் காலத்தில் தான் இந்த தலைநகர் தஞ்சாவூருக்கு மாற்றப்பட்டது. இந்த பழையாறை நான்கு பிரிவுகளாக இருந்தது. அவை வடதளி, மெற்றளி, கீழ்த்தளி மற்றும் தென்தளி ஆகும். இந்த வடதளியில்தான் தர்மபுரீஸ்வரர் கோயிலும், கீழ்த்தளியில் சோமேஸ்வரர் கோயிலும், இதன் தெற்கில் முடிக்கொண்டான் ஆறும் இருந்தது. இந்த ஆறுதான் பிற்காலத்தில் பழையாறை என்று அழைக்கப்பட்டது. இந்த ஆற்றங்கரையில் தான் இந்த பழையாறை என்ற ஊர் உள்ளது. எனவே இவ்வாறு பல பேர்கள் இந்த பழையாறை சோழர் காலத்தில் உள்ளது. இங்கு முதலாம் ராஜராஜன் ராஜராஜன் தந்தையான சுந்தர சோழன் இருந்து ஆட்சி புரிந்தார் என்று நாம் பார்த்தோம். நமது இலக்கியங்களும் அதற்கு பறைசாற்றுகின்றன. பின்பு வந்த அரசர்கள் நந்திபுரம் என்றும், ஒன்பதாம் மற்றும் பத்தாம் நூற்றாண்டுகளில் பழையாறை சந்திபுரம் என்றும், பதினாறாம் நூற்றாண்டில் முடிக்கொண்ட சோழபுரம் என்றும், பன்னெண்டாம் நூற்றாண்டில் ராசராசபுரம் என்றும் பெயர் மாற்றம் பெற்று வந்துள்ளது. இந்த நகரம் முகையூர், பட்டீஸ்வரம், திருசக்தி முற்றம், சோழ மாளிகை, அரிச்சந்திரபுரம், ஆரியப்படையூர், பம்பை படையூர், புதுப்படையூர், மணப்படையூர், தாராசுரன் நாதன் கோயில் என பல சிற்றூர்களை அடக்கிய நகரமாக அந்நாளில் சிறந்து விளங்கியுள்ளது. மேலும் மங்கையர்க்கரசியார், அமர்நீதி நாயனார் சைவ பணி புரிந்த தலமாக இந்த பழையாறு உள்ளது. இங்குத்தான் வரலாற்று சிறப்புமிக்க சோழர்களின் கால் பிற்கால சோழர்களுக்கு திருப்புமுனையாக அமைந்த ஒரு போர் நடக்கிறது. அது திருப்புறம்பியம் என்னும் இடத்தில் இங்கு நடக்கிறது. சோழர் வரலாற்றில் திருப்புமுனையாக அமைந்த போர் நிகழ்ந்த இடம் இந்த திருப்புறம்பியமாகும். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்கள் பல்லவ பேரரசுக்கு உட்பட்ட சிற்றரசர்களாக இருந்தனர். அச்சமயம் பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியனுக்கும் பல்லவ மன்னன் அபராஜிதனுக்கும் மணியாற்றின் வடகரையில் இருந்த திருப்புறம்பியம் என்னும் இடத்தில் பெரும் போர் நடந்தது. இந்த போர் கிபி எட்நூத்தி எண்பதில் நடந்திருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். அப்போது சோழர் பல்லவர் படைக்கு உதவி உதவியாக இருந்தனர். அப்பட அப்போரில் பாண்டியர்கள் தோற்று முடிவில் சோழர்கள் பல்லவ மன்னன் இந்த பகுதியை சோழர்களுக்கு நன்கொடையாக கொடுக்கிறார். இவ்வாறு தனி உரிமை பெற்ற சோழர்கள் பிறகு தலை தூக்கி தனி நாடாக மலர்ந்தனர். இவ்வாறு விஜயாலய சோழன் வென்ற பின் அவரது மகன் ஆதித்தன் இது முதற்கொண்டு பல போர்களை வென்று சோழன் ஆதிக்கத்தையும் அவர்கள் ஆட்சியும் விரிவுபடுத்தினர். இவ்வூரில் உள்ள கச்சி ஆண்டவர் கோயில் பல்லவருக்காக போரிட்டு உயிர் நீத்த கங்கா மன்னன் பிருத்திவிபதியின் நடுக்கல் கோயிலாக இருக்கலாம் என்கிறார்கள். அவருடைய நடுக்கல் இங்கு இருந்திருக்கிறது. இவ்வாறு தமிழர்கள் வீரமரணம் அடைந்தவர்களுக்கு நடுக்கலிட்டு வழிபடும் முறையை மரபாக கொண்டிருந்தனர். அவ்வாறு சிறந்து விளங்கிய தனது மூதாதையர்கள் வழிபடும் முறையை ஆதியில் தமிழர்கள் பின்பற்றினார்கள். அதை குலதெய்வத்தில் குலதெய்வமாக பின்பற்றினார்கள். இவ்வாறு பிறகு காவல் தெய்வம், பெருந்தெய்வம் என்று திணை தெய்வம் என்று உருவெடுத்தனர். இத்தகைய வழியில் தமிழில் இறை வழிபாடு முறை பின்பற்றியிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. எனவே இங்கு வாழ்ந்த நம்ம மூதாதையர்கள் தான் நாம் இறைவனாக வழிபட்டு அந்த வழிபடும் முறையில் சிவன் பெருந்தெய்வமாக இருந்து நம்மெல்லாம் காத்தருளினார் என்பதை இங்கிருந்த தல வரலாற்றின் மூலம் அறிய முடிந்தது. அதன் சான்றுகளாக சோழர் வரலாற்றை இனி வரும் காணொலி ஆராயலாம். இந்த காணொலி கண்டமைக்கு நன்றி.